சுக்கிர வக்கர பயிற்சியை நிவர்த்தி அடையும் நேரத்தில் விபரீத ராஜயோகத்தை சுக்கிரன் கொடுக்க போகிறார். சுக்கிரன் கொடுக்காம யாருங்க கொடுக்க முடியும்? இந்த கிருஷ்ணபட்சம் சுக்கலபட்சம்னு ரெண்டு வரும். பட்சத்துல கூட பாத்தீங்கன்னா கிருஷ்ணபட்சம்னா தேய்பிறை, சுக்கலபட்சம்னா வளர்பிறை. சுக்கலன்னா வளரும். அப்ப சுக்கிரன் ஆசைகளை வளர்ப்பார், அள்ளி கொடுப்பார். அள்ளி கொடுப்பதிலே சுப்பிரமணிய சுவாமி முருகபெருமான் அதே சூழு தான் ஆரம்பிக்கும். சுப்பிரமணியன் சுக்கிரன் இவனும் அள்ளி கொடுப்பான். நம்ம எல்லாம் பார்க்கிறோம். இன்னைக்கெல்லாம் பாருங்க, குபேரன் கோயில் நிறைய இடத்துல வந்துருச்சு. எப்படியும் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு குபேரன் கோயில் இருக்கு. ஏன் குபேரனை வணங்குறோம்? சுக்கிர பார்வை யாருக்கெல்லாம் கிடைக்கும்னா குபேரன் கோவில்களுக்கு அதிகமா போறவங்களுக்கு சுக்கிர பார்வை கிடைக்கும். பெருமாள் கோவிலுக்கு அதிகமா போறவங்களுக்கு சுக்கிர பார்வை கிடைக்கும். ஆமா, சிவாலயத்துல ஒரு நாள் இருக்கு, அந்த நாள்ல போய் தரிசனம் பண்ணா சுக்கிர பார்வை கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில சிவாலயத்துல போய் வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு கோயில் திறந்திருக்காது. அதனால காலையில ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பதுல சிவாலயத்துல இருக்கிற மகாலட்சுமியை வழிபாடு பண்ணணும், சுக்கிர யோகம் கிடைக்கும். இதெல்லாம் நிறைய டிப்ஸ் இருக்கு, அதை பத்திலாம் வருங்காலத்துல பேசுவோம், நிறைய பேசுவோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர வக்கரம் நிவர்த்தியாக போறார் ஏப்ரல் பதினாறாம் தேதிக்குள்ள. ஏப்ரல் பதினாறாம் தேதிக்குள்ள நீங்க இந்த நேரத்தை பயன்படுத்திங்க. தனுசு ராசி, இந்த தனுசு ராசிக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுது. சார், நான் ரொம்ப நாளா ஒரு ஆசை வச்சிருக்கேன் சார். அது ஆசை இல்லை. இந்த ஜெயிலர் படத்துல வில்லன் ஒண்ணு சொல்லுவார், ஒரு கதாநாயக, ஒரு பக்க ஒரு வசனம் வரும். அது ஆசை இல்லை, பேராசையா? இந்த வசனம் தெரிஞ்சா சொல்லுங்க கமெண்ட்ல பார்ப்போம். ஆமா, அது மாதிரி ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கும். இந்த ராஜ கிரீடம், அந்த கிரீடம் கிடைக்கக்கூடிய நேரம் இத சுக்கிரனே கொடுக்கிறார். நம்ம எதைய ஆசையை அதிகமா நினைச்சு வச்சிருந்தோமோ இந்த ஏப்ரல் பதினாறுக்குள்ள அது உங்க கையில கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. சார், நான் பதவி மேல ஆசையா கிடைக்கும், பணத்தின் மேல ஆசையா கிடைக்கும், புகழ் மீது ஆசையா கிடைக்கும், காதல் மீது ஆசையா கிடைக்கும். எது மீது ஆசைப்படுகிற அது உனக்கு அமையும். ஆனா ஆசைப்படணும். இந்த நேரம் தான் உங்களுக்கு நேரம். அதுக்கான டைமிங், அதை பத்தி சிந்தனை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறார். உங்க ராசிக்கு நாலாவது வீடு அங்க உட்கார்ந்திருக்கார், உச்சம் பெற்றிருக்கிறார். உங்க ராசியோட வீட்டுல உட்கார்ந்திருக்கார். உங்க ராசி அதிபதி குரு, அந்த குருவோட வீட்டுல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார்.
அப்போ உங்க பேச்சை தான் அவர் கேட்கணும். அதனால அதாவது நீங்க ஒரு கட்டளை போட்டால் சுக்கிரன் கொடுப்பான். இந்த தனுசு ராசி ஒன்னே ஒன்று மட்டும் படாது, கட்டளை போடாது, அதுவா வரும் அதுவா நடக்கும் அப்படி நினைக்கக்கூடாது. நீங்க போடணும், கேட்கணும், கேட்டால் கிடைக்கும். இது இந்த நல்ல நேரம், மிஸ் பண்ணாதீங்க. மகரம், மகர ராசிக்கு சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். உங்க ராசிக்கு மூன்றாவது இடம். உங்க ராசிக்கு ஆட்சிநாதன் உங்க ராசியில சனி பகவான், உங்க ராசியில குரு பகவான் நீசம். அந்த நீசமான குருவோட இடத்துல போய் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் இப்ப வக்கரகதியில நிவர்த்தி அடைய போறார். அப்ப என்னன்னா, யாராவது ஒரு நல்ல குருமார்கள், நல்ல பெரிய மனுஷங்க உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ண போறாங்க. சார் எனக்கு ஒரு சீட்டு கிடைக்கணும் சார், அரசியலா இருக்கட்டும், பள்ளி படிப்பா இருக்கட்டும், இது யார் மூலியமா உங்களுக்கு நடத்தி கொடுக்க போறார். ஒரு நடிப்பு துறையா இருக்கட்டும், இல்லை எனக்கு ஒரு வேலையா இருக்கட்டும், நான் வெளிநாடு வேலைக்கு ரொம்ப ட்ரை பண்றேன் சார், இதை இப்ப நடத்தி கொடுக்க போறார். இந்த ஏப்ரல் மாசம் பதினாறு தேதிக்குள்ள இந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு பலம் தரக்கூடிய வர நாட்கள், வரம் தரக்கூடிய நாட்கள். என்ன ஒன்னே ஒண்ணு, எந்த மனுஷனையும் கைவிட்டுறாதீங்க. யாரோ ஒரு மனுஷனால உங்களுக்கு உயர்வு கிடைக்க போகுது. பழகுறவங்க எல்லாராலையும் தொடர்ந்து பழகுங்க. இப்ப யாரையும் வெறுத்துட்டு வெளியில வந்துடாதீங்க. மகர ராசிக்காரர்கள் வெறுப்பு சில பேர்களுக்கு பெரிய நெருப்பு. நாம இந்த வெறுப்பே வேண்டாம். மனசுக்குள்ள ஆயிரம் வெறுப்பு இருக்கும், வெளியில காட்டிக்கவே கூடாது. இந்த நேரத்துல மகரம் ரொம்ப தெளிவா இருங்க. பணத்தை பெருக்குவதற்கான நல்ல வழி. கும்பராசி, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்து அதுவும் நிவர்த்தியாக போறார் வக்கரத்திலிருந்து. விபரீத ராஜயோகம்ங்கிறது உங்களுக்கு தான். ஆமா, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். இந்த குடும்பத்துல கௌரவம் குறையும்னா கும்பத்துக்கு தான் குறையும். ரொம்ப அடி வாங்குறது. ஆமா, அப்படிப்பட்ட கும்பராசிக்கு குடும்பத்துல கௌரவம் உயரும், பண தேவைகள் பூர்த்தியாகும். பணத்தால எல்லாரையும் அடிக்கலாம், எப்படியோ பண தேவை பூர்த்தியாகும், டபுள் ட்ரிபிள் ஆகும். லாட்ரி ரேஸ் அது இதுன்னு என்னென்ன இருக்கோ இறங்கி செய்யலாம். கும்பத்துக்கு இது ஒரு சிறப்பான நேரம். ஏப்ரல் பதினாறுக்குள்ள சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்க போறார். கிள்ளிலாம் கிடையாது. தெய்வ பலத்தோட இருங்க. உங்களை யாரெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டான்னாங்களோ, அவங்களாம் உங்கள்கிட்ட கை கட்டி நிற்பாங்க. பணம் இல்ல, பணம் எப்பேற்பட்டவனையும் இறக்கும், எப்பேற்பட்டவனையும் ஏத்தும். ஆமா, பணம் தான் எல்லாமே. அந்த பணத்தை தீர்மானம் பண்ற இடம் இது.
உங்க பேர்ல இவ்வளவு கௌரவம் இருக்கான்னு மற்றவங்களுக்கு புரிய வேண்டிய நேரம். மற்றவங்க முன்னாடி உங்க கௌரவத்தை உயர்த்துவார் சுக்கிர பகவான். அதனால உங்க ஆசை நிறைவேற போகுது. சார் இவங்கெல்லாம் என்னை மதிக்கவே இல்லை சார், இவங்கெல்லாம் என் கிட்டக்கே வரல சார், என்னை எனக்கெல்லாம் ஒண்ணு சாப்பிட கூட கொடுக்கல சார் அப்படிலாம் சொல்லுவோம்ல. இப்போ எல்லா பேரும் வருவான், விருந்து வைப்பான், உங்கள்கிட்ட உதவி கேட்பான், நீங்க கொஞ்சம் பார்த்து அப்படின்வான். அப்ப இதுதான் உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். இந்த டைமை நல்லா பயன்படுத்திங்க, சந்தோஷமா இருங்க. குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம், மன வாழ்க்கையில சந்தோஷம், கல்வி, தொழில் எல்லாத்திலும் நிம்மதி கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சி. மீனராசி, மீனராசியில ஆல்ரெடி சுக்கிரன் உச்சம், அவர் நிவர்த்தி அடைகிறார். நிவர்த்தி அடைஞ்சி அவர் நிவர்த்தியிலேருந்து சுக்கிர வக்கரம் நிவர்த்தி அடைய போறார். வக்கரம் ஆஹா தெரியாம விட்டுட்டேன் இவ்வளவு நாள், நல்லதுதான் நடத்துறார், கெட்ட செலவு கொடுத்துருக்க மாட்டார் மீனத்துக்கு. இப்போ உங்களுக்கு வருமானத்தை பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்க வைக்க போறார். திடீர் ஜாக்பாட் கிடைக்கும். என்ன ஜென்மத்திலேயே இருக்கார் இல்லையா? இப்ப என்னென்ன ஆசைப்படுங்க எல்லாம் நடக்கும். ஏதாவது பயணங்கள் போறது, புது வித விதமான கார் வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறது, இடம் வாங்குறது, வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரொம்ப நாளா வந்து இழுபறியா இருந்த செயல்கள், இதெல்லாம் இந்த ஏப்ரல் பதினாறுக்குள்ள ஒரு முடிவுக்கு வரும். எப்படி முடிவுக்கு வரும்? நாம விழித்துக் கொள்ள வேண்டும். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார் அப்படின்னு ஒரு பழைய பாட்டு ஒன்று வரும். அதே மாதிரிதான் நாம பிழைச்சிக்கிற நேரம் இது. ஆனா அதுக்கு விழித்துக் கொள்ள வேண்டும். சுக்கிரன் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறார். இந்த நான்கு ராசி ரொம்ப சிறப்பா இருக்கும். தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சுக்கிரனால் வருமானம் அதிகரிக்க போகிறது, வசதிகள் கூட போகிறது, வியக்கத்தக்க கூடிய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. குடும்ப உறுப்பினர்களாலும் மற்ற நண்பர்களாலும் நாம நினைச்ச விஷயத்தை அடைஞ்சி ஒரு பிரபலமாக வரக்கூடிய அற்புதமான சான்சஸ் உங்களுக்கு கொடுக்கிறார். சார், நான் பல வருஷமா நான் கனவு கண்டேன் சார், எனக்கு ஒண்ணுமே நடக்கல சார். இப்ப நீ கண்ட கனவு நிறைவேற போகுது ராஜா, இப்ப நீ கண்ட கனவு நிறைவேற போகுது. மனசுலாயோ அதுதான் நிச்சயம் நல்ல மாற்றத்தை சுக்கிரன் மிகப்பெரிய முன்னேற்றத்தில் கொடுக்கிறார். சந்தர்ப்பத்தை விட்டுடாதீங்க, நல்லதே நடக்கும். நாளைய தினம் இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலனோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.